அதே மாதிரி ஒரு மகாராஷ்டிரியன் பொண்ணு தான், ரொம்ப முடியாம ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு அந்த பொண்ணு. அவங்களுக்கு குளுக்கோஸ் போட்டால் பிளட் ரிட்டர்ன் ஆயிடுச்சு உடம்பு, குளுக்கோஸ் கூட அப்படி ஆயிட்டா அந்த பொண்ணு.
ம்.
அப்போ அவங்க அம்மா வந்து மன்றத்தில் அழுதாங்க.
ம்.
அப்போ நான் அம்மா கிட்ட கேட்பேன், அம்மா நான் என்னுடைய வீட்டுக்கு போகலாமா? வேண்டாம் வேண்டாம் இங்கேயே இரு. இன்னைக்கு மூணு வீடு இந்த ஏரியால அமைச்சு கொடுத்துட்டாங்க. அப்ப அம்மா சொன்னாங்க, அவன் என்ன நினைக்கிறானோ அதுபடியும் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிக்கோயேன் அம்மா சொல்றாங்க.
<laughs>
மகாராஷ்டிரியன் குடும்பம்லாம் ஒரு அவங்க ஃபேமிலியா இருக்காங்க, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர். அந்த ஃபேமிலி ஃபுல்லாவே அவங்க மீன் பிடிக்கிறவங்க.
ம். ம்.
அவங்க எல்லாருமே மருவத்தூருக்கு வருஷந்தோறும் வந்துடுவாங்க. அவங்களுக்கு அது தங்குறதுக்கு ரூம்பு எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்.
ம்.
அவங்க இருமுடி போட்டு செலுத்திட்டு அம்மாட்ட பாத பூஜை பண்ணி கும்பிட்டுட்டு, அதான் நான் இப்போ கூட வந்திருந்தாங்க அகத்தியன் ஒரு இப்போ இப்போதான் அகத்தியன் வந்து போய் ஒரு நாலு நாள் ஆகுது. அப்போ பார்க்க வந்திருந்தாங்க.
ம்.
சொல்றாங்க, சக்தி நீ சொல்லி கொடுத்த எலுமிச்சம்பழம் பூரா வேலை செய்யுது அப்படின்னாங்க. நான் சொல்லி கொடுக்கல, Bangaru Amma சொல்லி கொடுத்தது.
<laughs>
அந்த எலுமிச்சம்பழத்தை அம்மா படத்து முன்ன வச்சு கொடுத்து ஜூஸ் போட்டு குடினா குடிச்சா அவங்களுக்கு குழந்தை, ரெண்டு ஃபேமிலியில குழந்தை இருக்கான்.
ஆ.
அவங்க சொல்றாங்க ரொம்ப சந்தோஷம் சக்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அம்மா கொடுக்குற குங்குமம், அம்மா சொல்லுவோம் ஒரு துளி குங்குமம் ஒரு லட்சத்துக்கு சமம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிச்சு. இன்னும் எனக்கு அர்த்தம் புரியல.
ம்.
யாருக்காவது உடம்பு முடியலன்னா அந்த டாக்டர் ஒரு லட்சம் கேட்டுப்பான், அப்ப என்ன இது பண்ண அந்த குங்குமத்தை கொண்டு நம்ம நெத்தியில வச்ச உடனே அது கேன்சல் ஆயிரும், நல்லா ஆயிரும், மாறி போகுது இல்ல.
ம். ஆ, ஆ. அது.
அதுக்கு அம்மா சொல்லுவாங்க ஒரு துளி குங்குமம் ஒரு லட்சத்துக்கு சமம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அம்மாவுடைய ஒவ்வொரு பொருள்களையும் ஒவ்வொரு இதுலேயும் அது நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அதே மாதிரி ஒரு மகாராஷ்டிரியன் பொண்ணு தான், ரொம்ப முடியாம ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு அந்த பொண்ணு.
ம்.
அவங்களுக்கு குளுக்கோஸ் போட்டால் பிளட் ரிட்டர்ன் ஆயிடுச்சு உடம்பு, குளுக்கோஸ் கூட அப்படி ஆயிட்டா அந்த பொண்ணு.
ம்.
அப்போ அவங்க அம்மா வந்து மன்றத்தில் அழுதாங்க.
ம்.
அவங்களுக்கு என்னன்னு தெரியல. வந்து அம்மாட்ட சொல்றாங்க, என் குழந்தைய எடுத்து எடுத்துக்கோமா, ரொம்ப அவஸ்தைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
என்னுடைய மனசு கேட்கல, என்ன இப்படி சொல்ற அம்மா கிட்ட வந்து, அம்மா எல்லாத்தையும் வாழ வச்சு தானே பழக்கம், அம்மா ஏன் இப்படி செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு கலசத்துல தீர்த்தம் எதுவுமே அங்க இல்லை பாட்டில்.
ம். ம்.
கலசத்துல இருந்த தீர்த்தத்தை எடுத்து ஒண்ணுமே கிடைக்கல, ஒரு ஸ்டீல் கிளாஸ் இருந்தது, அதுல ஊத்தி இதை கொண்டு அவன் குழந்தைக்கு கொடு சரியாயிருன்னு சொல்லி கொடுத்தேன்.
ம். ம். ம்.
அவளும் டாக்டர் அங்கங்கன்னு விட மாட்டேன்ட்டு இருக்கான் உள்ள. அவ தெரியாம போய் அந்த தீர்த்தத்தை தொட்டு வச்சுட்டா வாயில வச்சு அது அப்படி இப்படி சப்பி இருக்கு போல.
ம். ம்.
அது ஒரு ஏழு எட்டு வயசு குழந்தை இருக்கும்.
ம்.
அவளுக்கு குளுக்கோஸ் திரும்ப ஏற ஆரம்பிச்சிட்டு.
ம்.
குளுக்கோஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோன்னே டாலர் கயிறு கொடுத்து விட்டேன். இதை எப்படியாவது போட்டுக்கோ, எப்படியாவது டாக்டர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி போட்டுக்கோ, உன் பொண்ணுக்கு நல்லாயிரும் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அப்போ அந்த டாலர் கயிறையும் கொண்டு கழுத்துல போட்டுருக்கான்.
ம்.
போட்ட உடனே எக்ஸ்ரே எடுக்கணும் மறுநாள், இந்த டாலரை கலத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ம்.
அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, நான் கலத்த மாட்டேன், இந்த டாலரை நான் போட்டே தான் இருப்பேன்னு அந்த பொண்ணே சொல்லியிருக்கா டாக்டர்கிட்ட.
ம்.
அப்போ அவங்க பாட்டிமா அந்த டாலர் கயிறை பின்னாடி இப்படி போட்டு கயிறு இப்படி போட்டு அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்துட்டாங்க. அவளுக்கு எந்த இடத்துல ப்ராப்ளம் இருந்ததோ அந்த இடத்துல அம்மாவுடைய டாலர் இருந்தது. இன்னும் நல்லா இருக்கா, அது சரியாயி இன்னும் நல்லா இருக்கு.
எக்ஸ்ரேல. ம்.
அது மாதிரி அம்மா வந்து நிறைய அற்புதங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
அவ்வளோ அதான் அவளை அவளை பத்தி பேசினா நம்ம வாழ்க்கைனாலே காணாது.
கரெக்ட்.
அந்த மக்கள் என்னன்னு புரிஞ்சு செயல்படணுமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. அம்மா கிட்ட ஏனோ தானோன்னு இருக்க முடியாது.
கரெக்ட். ஆமா.
இருந்தா அவங்களும் அப்படிதான் ஏனோ தானோ நம்மளை நடத்தணும்.
ஆமா.
அம்மாங்கிற அந்த உள் உணர்வோட நம்ம பாசத்தோட போய் நின்னோன்னு சொன்னா அம்மா அதுக்கு கண்டிப்பா பதில் வச்சிருக்காங்க.
ம்.
கண்டிப்பா அதை சரி செய்யறாங்க எல்லாரையுமே.
இந்த பாட்காஸ்டுக்கு க-, கடைசியா ஒரு ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட சொல்லி முடிச்சுக்கலாமான்னு பாக்குறேன். உங்களுக்கு பிடிச்ச அருள்வாக்கு, அருள்வாக்கு ஆயிரத்தெட்டு இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா நம்மளுக்குன்னு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அருள்வாக்கு இருக்கும். அந்த அருள்வாக்கு, உங்களோட அருள்வாக்கு அது எப்படின்னு நீங்க சொல்லுங்க.
எனக்கு என்ன என்ன அருள்வாக்கு பிடிக்கும்னா, உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும்.
ஆ.
எனக்கு பிடிச்சது அந்த அருள்வாக்கு. ஏன்னா இந்த மாதிரி யாரும் கொடுக்க முடியாது அருள்வாக்கு.
கரெக்ட். கரெக்ட்.
எவ்வளவு ரெண்டே வரியில அத்தனை பேருக்கும் சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து அம்மா உருவாக்கி கொடுத்துட்டாங்க அந்த அருள்வாக்கு.
ம். ம். ம்.
அந்த அருள்வாக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க போனாலும் எனக்கு அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். எனக்கு அது சொல்லவும் பிடிக்கும்.
கரெக்ட்.
எங்க போய் நின்னாலும் அதை சொல்லவும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா எல்லா மக்களையும் வாழ வைக்கணும்னு அம்மா நினைச்சிட்டாங்க பாத்தீங்களா.
ம். அது ஒரு குடும்பமாவே நம்மளை கொண்டு வந்து
ஆஹ் ஒரு செவ்வாடை குடும்பமாவே அம்மா உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, அதுதான் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த அருள்வாக்கு.
ஆயிடுச்சுல. ம்.
ஏன்னா நானும் அதுபடி நடந்துப்பேன் அந்த அந்த அருள்வாக்கு.
அதான் நீங்களும் அத சொல்ல வந்தேன் நான் இப்போ. நீங்களும் அதே மாதிரிதான்.
ஏன்னா அம்மா கிட்ட வந்து அந்த அருள்வாக்கை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும் ஒவ்வொருவர்.
ம்.
ஏன்னா அம்மா சொல்லலையே என்னுடைய புகழ் ஓங்க வேண்டும்னு சொல்லலையே, எப்படி சொல்லியிருக்காங்க?
ம்.
சக்தி நெறி ஓங்க வேண்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்கள அவங்கள காட்டிக்கவே இல்லை பாருங்க. அந்த எந்த அருள்வாக்கா இருக்கட்டும், அவங்கள நான் தான் இது நான் செஞ்சேன், என்னை நம்பு, என்னை சொல்லவே இல்லை.
ம். ம். ம்.
இப்படி ஒரு குருவ சக்தி நம்ம எங்க போய் பார்க்க முடியும்?
<laughs>
எங்க போய் வாங்க முடியும்? அவங்கள வந்து ஆஹ் அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் கைமாறு, இதுதான் என்னுடைய கேள்வி.
விட்டுட்டோம் நம்ம. விட்டுட்டோம். ம்.
இதுதான் உங்களுக்கு என்ன செய்யும் கைமாறுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அதே மாதிரி அம்மா வந்து சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்ன கஷ்டங்கிறத நாடி போய் கேட்டு அவங்க மனசு கஷ்டமா இருந்தா கூட அதுக்கு தக்கன பதில் கொடுத்துட்டு வருவேன்.
ம். ம்.
இல்லை என்னால செய்ய முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுவேன்.
ம்.
இல்லை அவங்களுக்கு எது கொடுத்தா எது சரியாகுங்கிறத பார்த்தேன்னா அந்த மாதிரியும் செய்வேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து
வார்த்தை, ஒருத்தரோட மனசு ரொம்ப கஷ்டமா இருந்த ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை, அந்த ஆறுதல் வார்த்தை, அதுதானே மெயின்.
ம்
அத வந்து அது குடுக்கறதுக்கே பெரிய புண்ணியம் இருக்கணும்.
மெயின். ஆமா. அது வந்து எனக்கு சொல்ல பிடிக்கும்.
அம்மாவோட.
அது வரை ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தா வந்துருவாங்க சக்தி மன்றத்துக்கே.
ம், ம்.
மன்றத்துக்கே வந்துருவாங்க. பிச்சம்மாக்கா இன்னைக்கு இருக்காங்களா பார்க்கணுமே அப்படின்னு ஃபோன் அடிப்பாங்க.
ம்.
இல்லைன்னா நான் எங்கேயும் வெளியில இருந்தா சக்தி இந்த மாதிரி வெளியில இருக்கீங்களா ஆட்களோட இருக்காங்களான்னு கேட்பாங்க. கேட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் நான் ஆன்சர் கொடுப்பேன்.
ம்.
அப்படியே சமையல் பண்ணிக்கிட்டே இப்படியே காத்துல மொபைல் வச்சுக்கிட்டே ஆன்சர் கொடுத்துருவேன். நான் வேலை இருக்கு அப்புறம் பேசு அந்த இதே சொல்லவே மாட்டேன்.
ம்.
அம்மா குழுதுன்னா உடனே அது சொல்லிட்டு தான் மற்ற வேலையை பார்க்கணும். எனக்கு அது பிடிக்கும், அது பிடிக்கும். அவங்களுக்கு கஷ்டம்னா எனக்கு உடனே அதுக்கு ஆன்சர் கொடுக்கணும். நம்மளால உதவி செய்ய முடிஞ்சா உதவி செய்யணும். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அம்மா சொல்லு அம்மா அம்மா கிட்ட வந்து சக்தி நான் கத்துக்கிட்டது வந்து ரொம்ப.
ரொம்ப சந்தோஷம் சக்தி. ம். ம்.
ஏன்னா ஒரு பெண்ணு எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அதெல்லாம் வந்து யாருமே சொல்லி கொடுக்கா சொல்லி கொடுக்காத அளவுக்கு அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம். ம். Correct, correct.
அதை கடைப்பிடிக்கிறது தான் நம்மளுடைய கடமை.
ம், ம்.
அம்மா கிட்ட ஒரு தைரியம் வந்துருது.
ம்.
அது ரொம்ப முக்கியம் இல்லை ஒரு பெண்ணுக்கு. எந்த ஒரு கஷ்டம்னா அம்மா இருக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னு.
பாத்துப்போம். ம்.
ஏன்னா ஒரு தடவை ஆரம்ப காலத்துல சக்தி அம்மா விழா கூட என்னையால எடுத்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி ரெண்டுல நாலுல ஒரு டைம்ல.
ம். ம். ம்.
அப்போ ஒரு நோட்டீஸ் அடிச்சுட்டு நான் போயிருக்கேன் அம்மா கிட்ட.
ம்.
அந்த விழாவை வருஷந்தோறும் நடத்துவேன். அந்த விழா தான் இப்ப ஜோதி விழாவா மாறி இருக்கு.
ம்ஹ்ம்.
அப்போ நான் அம்மா கிட்ட போய் நின்றுட்டு நோட்டீஸை எடுக்காம அம்மா கிட்ட பாத பூஜைக்கு போயிட்டேன் நான்.
ம், ம், ம்ஹ்ம்.
எனக்கு டென்ஷன், பணம் இல்லையே எப்படி நடத்த போறோம் என்ன சொல்லிட்டு. அம்மா என்கிட்ட கேட்குறாங்க, முப்பது ரூபாயில நோட்டீஸ் எடுத்துட்டு வந்தீங்க, நோட்டீஸ் எடுத்துட்டு வரலையா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப நம்ம உள்ளத்துல என்ன இருக்குதுங்கிறது அவங்களுக்கு அப்போ வந்து அந்த நோட்டீஸோட விலை முப்பது ரூபா தான்.
<laughs> ஐயோ! ம். ம். ஓ! அதுக்கு சொல்றாங்க.
அம்மா எனக்கு அதுக்கு கேட்குறாங்க.
ஆ. <laughs>
நான் சொன்னேன், எனக்கு வந்துமா பூஜை நடத்தணும், அதனால எனக்கு டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ண அது பண்ணன்னு எனக்கு தெரியலம்மா, நீ போ, நான் இருக்கேன்ல, நான் அந்த விழாவை நல்ல முறையில் நடத்தி கொடுப்பேன் போ அப்படின்னு சொல்லி அம்மா அதே மாதிரி அந்த விழாவை அப்படியே நடத்தி கொடுத்தாங்க. அப்போ ஒவ்வொரு விழால சொல்லுவாங்க, இந்த விழால வந்து கூட்டம் நிறைய வரும், நீ வந்து பிளேட் எல்லாம் நிறைய வாங்கி வச்சுக்கோ, இலை வச்சு போடுறது இதாக இருக்கனால பிளேட் எல்லாம் அதிகம் வாங்கிக்கோ அப்படிம்பாங்க.
ம். ஆ.
அப்புறம் சொல்லுவாங்க, இந்த விழாவுக்கு வந்து அப்பளம் நிறைய பொரிச்சு போடு அப்படிம்பாங்க.
ஆ. ம்.
ஒரு விழா வந்தா நல்ல வடை சுட்டு போடு அப்படிம்பாங்க.
<laughs>
ஒவ்வொரு வருஷம் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த வருஷம் பாயாசம் நல்லா வச்சு ஊத்து அப்படிமா. அம்மா என்ன சொல்லியிருக்காங்களோ அது பிரகாரம் நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி ஒரு தடவை வைகாசி பௌர்ணமிக்கு போயிருக்கும் போது அம்மா கூட சொன்னாங்க, இந்த தடவை நீ வாங்கியிருக்க பிளேட் காணாதுடா, கூட வாங்கிக்கோ, கூட்டம் நிறைய வரும் அப்படின்னு. அந்த வருஷம் எனக்கு ஒரு லாஸ் இதுல பிஸ்னஸ்ல வேலையும் பார்ப்பாங்க பிஸ்னஸும் பார்ப்பாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அதுல லாஸ் ஆயிட்டு நான் அந்த வருஷம் முடியாது, என்னால முடியவே முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மருவத்தூர்ல போய் நிக்கிறேன். அம்மா சோதனை வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் போய் நிற்கும் போது அம்மா அருள்வாக்கு சொல்றாங்க, எங்கடா அந்த மும்பைக்காரன் கூப்பிட அருள்வாக்கு வேப்பிலையோட, என் பிள்ளை எவ்வளவு கஷ்டத்துல வந்து எப்படி செய்து தெரியுமா, யாருக்குடா தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லி, கூட்டம் வரும்டா, ரேட்டு நிறைய வாங்க, அம்மா இருக்கேன்ல பார்த்துப்பேன் செய்வேன் அப்படின்னு சொல்லி அப்பவும் அந்த விழாவை அம்மா அவ்வளவு அழகா செய்து கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
அது வந்து அதெல்லாம் மறக்க முடியாது.
கரெக்ட்.
அந்த தெய்வம் எப்படி கூட இருந்ததுங்கிறத என்னால நான் உணர முடிஞ்சிச்சு எனக்கு. அப்படி ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து செய்வாங்க, பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அதனால எல்லாரும் சொல்லுவாங்க, ஏய் என்ன வேணா மருவத்தூருக்கு செய்யற, மன்றத்துக்கு செய்யற, எந்த விழாவுமே சக்தி அம்மா சொல்லுவாங்க, மருவத்தூர் தான் mumbai, mumbai தான் மருவத்தூர் அப்படிம்பாங்க.
ம். ம். ஓ!
அதனால யார் வந்தா கூட சொல்லுவாங்க, இது ஒரு குட்டி மருவத்தூர் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
அவங்க மனசுல அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அம்மா உருவாக்கி விட்டுருவாங்க.
இருக்கும். ம். ம்.
அதனால நான் என்ன நினைப்பேன்னா, அம்மா எது நினைச்சிருக்கோ அதுதான் நடக்கும்.
ம்.
அந்த மாதிரி நம்மளை மாத்திக்கணும் அம்மா.
ம்.
அதுதான் நான் சொல்லுவேன் அம்மா கிட்ட, நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அதுதான் நடக்கணும்.
ம்.
இந்த உலகத்துல நடந்தாதான் அந்த உலகம் நல்லா இருக்க முடியும்.
ம்.
நான் அதை அதை நான் அம்மா கிட்ட சொல்லுவேன், நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அது நடக்கணுமா, அதை மாதிரி நாங்க எங்களையும் மாத்தி வச்சுக்கோங்க.
ம்.
எந்த ஒரு இதுக்கும் நாங்க அடிமையாயிடக்கூடாது, எதுக்கும் போயிடக்கூடாது, உங்களோடயே இருக்கணும், அந்த வரம் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு தான் நான் அம்மா கிட்ட கேட்பேன். ஏன்னா அம்மா நினைச்சதுதான் நடக்கணும்.
<laughs>
சரி, அம்மா மாதிரி ஒரு ஆன்மா உள்ள ஒரு க கடவுள் வந்து கிடைக்காது, நம்ம எந்த காலத்துலயும் கிடைக்காது. வேணாலும் பாருங்க, அம்மா மாதிரி வந்து இவ்வளவு எளிமையா இருந்து எந்த கஷ்டம் வந்தாலும் சரி அதுலயும் அம்மா தாங்கி நமக்காகவே வாழ்ந்துட்டு போன ஒரு தெய்வம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு தெய்வம் நமக்கு வருமாங்கிறது தான், வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு எனக்கு.
ம்.
ஆனா என்கிட்ட சொன்னாங்க, அம்மா நான் வருவேன் மும்பைக்கு, ஆனா எப்படி வருவேன்னு சொல்லலை, வருவேன்னு சொன்னாங்களே தவிர எப்படி வருவேன், அவங்க சிலையா கூட வரலாமே இல்லையா, அவங்க எப்படி வருவேன்னு சொல்லல.
ம். அதான். ம். ம். Correct, correct, correct.
ஆனா அதுல ஒரு வார்த்தை சொன்னாங்க என்கிட்ட, நான் உன்னைய செல்வந்தரா ஆக்கி விட்டுட்டு தான் நான் மும்பைக்கு வருவேன், இல்லைன்னு சொன்னா உனக்கும் அசிங்கம் எனக்கும் அசிங்கம், அந்த நேரம் காலம் வரட்டும் நீ பொறுத்து.
ம். ம். ம்.
அதனால நான் யார் என்ன சொன்னாலும் வரும் சக்தி. என் அம்மா வரு வருன்னு சொன்னீங்களே, ஏன் வருவாங்க?
ம். வருவாங்க. ம்.
இது பாரு, இந்த பிச்சமா சக்தி இன்னும் அசைக்க முடியாம சொல்றாங்க அப்படிம்பாங்க. வருவாங்க அப்படிதான் சொல்றாங்க.
வருவாங்க. அத வந்து நீங்க இன்னொரு பாட்காஸ்ட்ல கண்டிப்பா சொல்லுவீங்க.
ஆமா, கண்டிப்பா நான் சொல்லுவேன், அம்மா வருவாங்க வருவாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா சொல்லுவீங்க நீங்க. <laughs>
அம்மா வந்து சொன்னது எதுவுமே பொய்யானது இல்லை, எதுவுமே எனக்கு பொய்யானது.
ஆஹா, இல்ல. ம்.
நிறைய விஷயங்கள் நிறைய சொல்ல முடியும், நிறைய சொல்ல முடியாது.
ம்.
அப்ப ஒரு குடிசைவாதி பகுதியில கூட எனக்கு நிறைய வீடு கிடைக்கும்.
ம்.
நான் வந்து இடம் மாறி தான் இங்க வந்தேன். அப்ப அம் மன்றம் இங்கேயே அமைச்ச உடனே நான் அம்மா இங்கேயே இருந்துட்டேன்.
ம். ம்.
அப்போ நான் அம்மா கிட்ட கேட்பேன், அம்மா நான் என்னுடைய வீட்டுக்கு போலாமா? வேண்டாம் வேண்டாம், இங்கேயே இரு, வாடகை வீட்டுல இருக்கேன் நான், இப்போ இங்கே இரு, நான் உனக்கு அமைச்சு தரேன்.
ம்.
எல்லாரும் திட்டுறாங்க, யாராவது சொந்த வீட்டை விட்டு போட்டு யாராவது வாடகைக்கு இருப்பாங்களா?
ம்.
இல்லை உங்க ஆளுக்கு உங்க வீட்டுக்காரங்களுக்கு ரயில் குவார்டர்ஸ் கிடைச்சிருக்கும், குவார்டர்ஸ்ல போய் இருக்கலாம், எதுக்குமே நீ சம்மதிக்க மாட்டேங்க, இங்கதான் இருப்பேன்னு இருக்கிறியே என்ன அப்படின்னு. அப்போ நான் அம்மா கிட்ட இவங்கெல்லாம் பண்ண டார்ச்சர்ல போய் ரெண்டாவது தடவை போய் அம்மா கிட்ட போய் கேட்குறேன், அம்மா நான் ரயில்வே குவார்டர்ஸ்க்காவது போட்டுமா, தெய்வ ரகசியத்தை நீ சொல்ல வைக்கிற பாரு.
ம்.
அம்மா என்கிட்ட சொல்றாங்க, தெய்வ ரகசியத்தை நீ சொல்ல வைக்கிற, திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டு கேட்டு நான் சொல்றேன், நீ இங்க இருந்தாதான் ஆன்மீகத்தை நடத்த முடியும், நீ இங்கே இரு, உனக்கு எல்லாமே நான் அம்மா அமைச்சு கொடுப்பேன் அப்படின்னாங்க.
ஓ. ம். ம்.
அதே மாதிரி சக்தி இன்னைக்கு மூணு வீடு இந்த ஏரியால அமைச்சு கொடுத்தாங்க.
ஓ!
உம்
mumbai ல மூணு வீடு. <laughs> ஐயோ!
மூணு வீடு அமைச்சு எனக்கு வீட்டை அமைச்சு கொடுத்துட்டு தான் அவங்களுக்கே மன்றத்தை அமைச்சாங்க.
நிஜமாவே செல்வந்தராக்கிட்டாங்க.
அம்மா எவ்வளவு கிரேட் பாருங்க.
கரெக்ட்.
ஆஹ் அந்த மாதிரி அம்மா வந்து அந்த குடிசை வேலையில கிடைக்கிற வீட்டை கூட அப்பா என்கிட்ட சொன்னாங்க, நீ வந்து வாடகை வீட்டுல இருக்குன்னு சொல்லுவ, உனக்கு ஒரு வீடு இல்லை, நான் எத்தனை வீடு தாரேன்னு பாரு.
<laughs> ஆ. ம். ம்.
அது இப்ப நடந்துட்டு இருக்கு சக்தி. அந்த சாவி வாங்கின உடனே நேரா நான் அம்மா கிட்ட தான் போவேன்.
ம்.
அந்த மாதிரி அம்மா சொன்னதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா காலம் தாமதமாகும், அது வரைக்கும் பொறுமை இருக்கணும், பொறுமை இருக்கணும்.
பொறுமை, பொறுமை, பொறுமை இருக்கணும். ம்.
ஆனா அம்மாவுக்கு தெரியும், அம்மா கொடுக்குறது வந்து அழியாது,
கண்டிப்பா நடக்கும். அம்மா சொல்லுச்சுன்னா கண்டிப்பா நடக்கும் அது.
நடக்கும் சக்தி. அம்மா கொடுக்குறதும் அழியாது.
கரெக்ட்.
ஏன்னா அந்த மாதிரி பார்த்து தேர்ந்தெடுத்து சரி செஞ்சு அப்புறம் தான் அது கொடுக்கும்.
ம். கரெக்ட்.
அது கொடுக்கும் என்ன ஆஹ் அந்த மாதிரி.
அதான் உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்கலாம். நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம பாட்டுக்கு எதையோ ஒண்ணு கேட்டு எதையோ ஒண்ணு கொடுத்து அது நம்மளுக்கு அது ஒத்து வராம அது நம்ம மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு அம்மா என்ன கொடுக்குற?
அதனால உம் நான் கேட்கவே மாட்டேன். எல்லாரும் கேட்பாங்க, சக்தி நீ இந்த ஏரியாலே தனியா இருந்துகிட்டியேம்மா.
ம்.
நான் சொன்னேன், நீ வர்ற இப்போ உனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வேணும், டீ வேணும், யார் கொடுப்பா?
ம்.
நான் தானே கொடுப்பேன். அதே மாதிரி அம்மா ஒரு ஒரு இன்னொன்னு சொன்னாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா வீட்டுக்கு அப்பதான் நான் போறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறோம் நாங்கெல்லாம்.
ம். ம்.
அம்மா சொல்லுவாங்க, எல்லாத்தையும் நிறுத்தி மோர் குடி அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் உட்காந்தோம், மோர் கொடுத்தாங்க. மோர் கொடுத்து முடிச்சுட்டு உள்ள இருந்து அம்மா வெளியே வந்தாங்க. இப்போ மோர் குடிச்சியே, இந்த மோருக்கு அர்த்தத்தை சொல்லு அப்படின்னாங்க.
<laughs>
அம்மா எனக்கு என்ன தெரியும், நீ மோர் கொடுத்தா நான் குடிச்சேன். இப்படிதான் அப்படி யோசிச்சுட்டு எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு.
<laughs>
நான் சொன்னேன், எனக்கு தெரியலம்மான்னு. பால் மோராகுது, பால் தயிராகுது, தயிர் மோராகுது, மோர் வெண்ணெய் ஆகுது, வெண்ணெய் நெய்யாகுது.
ம்.
இது போல உனக்கும் எனக்கும் உள்ள உறவு இருக்கணும்னாங்க. ஆஹ் அப்போ எவ்வளவு அழகா சொல்லிட்டு போனாங்க பாருங்க அந்த அர்த்தத்தெல்லாம்.
ம்.
இப்போலாம் அதெல்லாம் யோசிக்க வேண்டி இருக்கு. அம்மா வந்து அந்த மாதிரி அர்த்தங்களை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. மோர் கொடுக்கணும், மோர் கொடுப்போம், ஒரு குளிர்பானம் அப்படிதான் நம்ம யோசிச்சு கொடுத்தோம். ஆனா அம்மா அதை எப்படி சொன்னாங்க, இப்ப வரவங்கெல்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்தான், அந்த உறவு அப்படியே கட் ஆகுது அப்படின்னு அப்படி சொன்னாங்க அம்மா.
ஓ!
அன்னையில இருந்து சக்தி இன்ன வரைக்கும் எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் கூல் ட்ரிங்க்ஸ் கிடையாது.
மோர். ம்.
mumbai யில இருந்தா கூட நான் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்க மாட்டேன். டீ போட்டு கொடுப்பேன், ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஜூஸ் போட்டுனாலும் கொடுப்பேன், கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்க மாட்டேன்.
ஆ.
ஏன்னா அம்மா அதை சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை எவ்வளவு தப்பான ஒரு இது கருத்து இருக்கு அதுலங்கிறத அம்மா எப்படி உணர்த்துனாங்க பாருங்க.
ம். கரெக்ட். ம்.
அதனாலதான் அம்மாவை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எங்கேயோ இருந்தா கூட கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லி கொடுத்துருவாங்க.
ம். ம்.
கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லி. ஒரு வீட்டுல போய் வேள்வி நடத்தணும், அங்க என்னவோ தெரியல.
ம்.
இப்ப அம்மா சொல்றாங்க, அந்த அங்க வந்து எல்லாரும் எலுமிச்சம்பழம், எல்லாரும் எலுமிச்சம்பழம் வச்சுதான் போவோம், ஆனாலும் ஞாபகப்படுத்துறாங்க, எல்லாரும் எலுமிச்சம்பழங்க கவனமா செய் வேள்விய அப்படின்னு சொன்னாங்க ஒரு மன்றத்துல, ரேர் ரோடுன்னு ஒரு மன்றம்.
ம். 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 ம்.
அப்ப நாங்க போய் வேள்வி பண்றோம்.
ம்ஹ்ம்.
வேள்வி பண்ணும்போது எழுத்தால வந்து இந்த கார்கானான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மிஷின் போட்டு தைப்பாங்கல்ல, அந்த கார்கானா.
ஆ, ஆ, ஆ. ம். ஆ.
அந்த கார்கானால இருந்து கரண்ட் வந்து அது வந்து இரும்பு ஏணி, இந்த குடிசை பகுதி, அந்த இரும்பு ஏணியில இறங்கியிருக்கு.
ஓ! ஓ! ஓ!
எங்களுக்கு தெரியாது.
ம்ஹ்ம்.
ஒரு பையன் அந்த ஏணிப்படியில போய் கையை வச்சிருக்கான். அவனுக்கு அம்மா அம்மான்னு அழுதான். இங்க வேள்வி நடக்கும் உள்ளுக்குள்ள. ஒரு சின்ன இடம் தான் இந்த ரூம்.
ஓ.
எதுக்கு இந்த பையன் கத்துறான்னு சொல்லிட்டு வேள்வி யாகத்துல இருந்த அவங்க வந்து இவங்க திருநங்கை வேள்வியில யாகம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ, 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 ஆ.
அவங்க அவங்க போய் பட்டுன்னு அடிச்சாங்க அந்த பையனை.
ம்.
அவங்கள கரண்ட் இழுத்துட்டு, அம்மா கரண்ட் இழுக்கு கரண்ட் இழுக்குன்னு அங்க இங்கன்னு ஓடுதாங்க, ஒண்ணுமே இது பண்ண முடியல.
ம், ம்.
அந்த பையனை கரண்ட் இழுக்குன்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணா, நம்ம உட்காரவங்கள பலகை மரக்கட்டை பலகையை வச்சு தள்ளி அந்த பிள்ளைய தள்ளி விட்டா.
ம். ம்.
அதுக்குள்ள கரண்ட் பூரா மன்றத்துக்குள்ள பாஸ் ஆயிடுச்சு. அம்மா போகும்போதே எவ்வளவு கவனமா சொல்லி, எங்களுக்கு ஒண்ணும் ஆகலை.
சொல்லி இருக்காங்க.
நாங்க எல்லாரும் பின்னாடி வழி இருந்தது.
ம். ஓ.
வேள்வி முடிஞ்சிருச்சு, வேள்வி முடியுது, இது நடக்குது.
ஆ.
அதாவது பின்னாடி வழியா போயிட்டோம்.
ம். ம்.
அப்புறம் கேட்டா அவங்க சொல்றாங்க, அந்த காருங்கனால மிஷின்ல இருந்து தச்சுக்கிட்டு இருந்த பையன் அப்படி தச்சாலே இறந்து போனான். உம் போன வருஷமா என்னமோ.
ம்.
அதனாலதான் இருக்கும்னு சொல்லி அந்த அப்படியே அம்மா ஒவ்வொரு விஷயத்திலையும் காப்பாத்திட்டு முத நாளே சொல்லி கொடுத்துருவாங்க, இங்க போனா இப்படி இப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
அந்த வேள்விக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அந்த பையன் போகக்கூடிய உயிரை கூட அம்மா காப்பாத்தி கொடுத்துருப்பாருங்க.
ம். கரெக்ட், கரெக்ட்.
அந்த வேள்வி நடக்க போய் தானே அவன் காப்பாத்தப்பட்டான், இல்லைன்னா யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி அம்மா வந்து உயிரில காப்பாத்துறதுலயோ நம்மளை வாழ வைக்கிறதுலயோ அவங்கள வந்து யாருமே பீட்டடிக்க முடியாது,
ம்ஹ்ஹ்ம். ம். ம். முடியாது. <laughs> முடியாது.
முடியாது.
அ.
அம்மாவை யாருமே இது பண்ண முடியாது. அந்த மாதிரி அதே மாதிரி அம்மாவை யாரும் அசைக்கவும் முடியாது. அதே மாதிரி அம்மாவுடைய தொண்டனை யாராவது பேசிட்டா விட்டு வைக்க மாட்டாங்க.
ம். ம். Correct, correct, correct.
அவங்கள திட்டினா கூட அவங்க பொறுத்துட்டு இருந்துப்பாங்க, யாருக்கோ திட்டுறான்னு கண்டுக்காம இருந்துப்பாங்க.
Correct.
ஒரு தொண்டனை யாராவது ஒரு உண்மையா தொண்டை சீண்டிட்டா தொலைஞ்சாங்க.
ம்.
அது அம்மா வந்து நம்மளை சீண்டவே விடாது, அந்த மாதிரி பார்த்துக்கணும்.
ம்.
அதனால யாருக்குமே நம்ம உண்மையா இருக்கும்போது பயப்படணும் அந்த இது. அதுக்காக திமிரு அகங்காரம் அப்படி கிடையாது.
ம்.
ஒரு உண்மைக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவை இல்லை. அந்த மாதிரி அம்மா நம்மளை வளர்த்து வச்சிருக்காங்க.
ம். அ சுற்றமும் நட்பும் நீயே அப்படிங்கிறது, அதெல்லாம் அம்மா தான் வேற யாரும் கூட இருக்கிறவங்களுக்கு விட அம்மா தான் நம்மளுக்கு.
ஆஹ் ஆமா.
சுற்றமும் நட்பும் நீதான். அது அம்மா.
இல்ல சக்தி, இன்னைக்கு யாருமே இல்லையே என்ன பண்ண அப்படின்னு நம்ம யோசிச்சா கூட மறு நிமிஷம் எங்கேயாவது போன் வரும், நான் இருக்கேன் அப்படின்னு.
ம். ம். அ.
எல்லாரும் நினைக்கிறாங்க நம்ம இல்லாட்ட எதுவும் நடக்காதுன்னு.
ம்.
இல்லவே இல்லை.
தெர்ல.
அம்மா தேர ஓட்ட ஆள் இருந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க வேலையை எப்படி முடிக்கணும்னு தெரியும். ஒரு ஆளுக்கே ப பத்து ஆள் செய்யக்கூடிய வேலையை ஒரு ஆளுக்கு கொடுத்து அழகா செஞ்சுட்டு போயிடுவாங்க அம்மா.
ம்.
வாய்ப்பை மட்டும் நம்ம பயன்படுத்தணும். அம்மா கொடுக்கிற வாய்ப்பை நல்ல முறையில நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு இனிமையான வாழ்க்கை எங்கேயுமே கிடையாது, கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அது வந்து அம்மா நல்லா பார்த்து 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 ஒரு குடும்பத்துக்கும் சரி, ஒரு பெண்ணுக்கும் சரி, அவங்களுக்கு எப்படி வேணும் என்ன வேணும், அந்த மனசுக்கு எப்படி ஏத்தால போல இருக்கணும் எல்லாம் பண்ணுவாங்க.
கரெக்ட். ம். எல்லாமே. ம்.
ஒரு தடவை அந்த சக்தி எங்க போனாலும் செவ்வாடை தான் போடுவேன் நான்.
ம்.
கல்யாண வீட்டுக்கு என்னை கூப்பிட்டா கூட நான் இப்படி போயிடுவேன்.
சரி.
ஆனா நான் சொல்வேன், நீங்க ஒயிட் அண்ட் ஒயிட்ல வாங்க, நான் போனா யாருக்கு மரியாதை இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவேன் வீட்டுக்காரங்கிட்ட.
ஆ. <laughs>
உண்மையிலேயே சக்தி வந்துட்டா, ஆதிபரா சக்தியே வந்துட்டான்னு கும்பிடுவாங்க பாருங்க.
ஆ.
உண்மையிலே அப்படி செய்வாங்க அவங்க அந்த குடும்பத்துல.
Correct, correct.
அப்போ ஒரு நாள் இவங்க சொல்லுவாங்க, நீ எப்ப பார்த்தாலும் செவ்வாடையோட என்கிட்ட வர, இந்த பொட்டு இந்த சேரீலாம் எதுக்கு வாங்கி வச்சிருக்கேன், என்னோட உடுத்திட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ, ஆ.
ஃப்ரைடேவா இருந்தா என்னால மாற்ற முடியாது அந்த செவ்வாடையை அப்படின்னு நான் சொல்லி இது பண்ணேன். அப்ப அம்மா கிட்ட நாங்க போனோம் ரெண்டு பேரும். அப்ப அம்மா சொன்னாங்க, அவன் என்ன நினைக்கிறானோ அதுபடியும் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிக்கோயேன் அம்மா சொல்றாங்க.
<laughs> ஆ.
யார் சக்தி சொல்லி கொடுப்பாங்க?
அதான் அப்பா அப்பா, அம்மா எல்லாம் நமக்கு தெரியும்.
ம்? ஆஹ் சொல்லி கொடுப்பாங்க.
அந்த மாதிரி
அவன் எப்படி நினைக்கிறானோ அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்க, கொஞ்சம் நல்லவன் அவன், கோவதான் படுவான், நல்லவன் அப்படி சொல்லி கொடுப்பாங்க அம்மா. அந்த மாதிரி அதனால இப்போ நான் என்னை மாத்திப்பேன்.
<laughs>
ஏன்னா நான் அம்மாட்ட இருந்து ஆன்சர் வரட்டும்னு நினைப்பேன். அதனால எங்கேயும் போகணும்னா இப்போ காலர் ட்ரெஸ் கட்டிட்டு அந்த மாதிரி வச்ச வாடகை கட்டிட்டு அந்த மாதிரி அம் இப்படி ஒரு தெய்வம் எங்க வந்து கிடைக்கும் நமக்கு சொல்லி கொடுக்குறது.
கரெக்ட், கரெக்ட். கரெக்ட்.
உம் அதை கூட ஏத்துக்குது பாருங்க அம்மா.
ம்.
நம்ம இருந்தா கூட நீ இப்படி இருந்து உன் குடும்பத்தை நடத்துன்னு சொல்லி அதை ஏத்துக்கிறது இல்ல.
ம். கரெக்ட்.
மத்த இடத்துல அப்படி கிடையாதுல்ல.
ம்.
நீ அதை அன்னைக்கு போட்டா நாளைக்கு அந்த ட்ரெஸ்ல இருக்கணும் இல்ல.
அதேதான் இருக்கணும். ம்.
ஆனா நம்ம அம்மா அப்படி சொல்லி கொடுக்கலல்ல.
<chuckles>
குடும்பத்துக்கு எப்படி தகுந்தால போகணும், எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் அம்மா சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
ஒரு தடவை எங்க வீட்டுக்காரங்க வீட்டுக்குள்ள என்னமோ பேசணும், வெளில சொல்ல மாதிரி பேசிட்டு இருந்தோம். அதையே அம்மா சொல்றாங்க, என்னடா அவகிட்ட எப்படி உம் எங்க வீட்டுல நடந்த சக்தி அப்படியே சொல்லுவாங்க அம்மா.
ஆ, அது அம்மாக்கு தெரியாததா? <laughs>
அதனால எதுவுமே பேசுறது கூட யோசிக்கிற குடும்பத்துல கூட நம்ம கிட்ட பேசுறது கூட யோசிப்பாங்க, எப்படின்னா பங்காரமா தெரிஞ்சுப்போம் அப்படின்னு.
கொஞ்சம் யோசிச்சுதான். கரெக்ட், கரெக்ட். ஆ. <laughs>
அந்த மாதிரி அம்மா உருவாக்கி வச்சிருச்சு என்னைய அந்த வீட்டுல.
ஆ.
அப்ப வந்து எங்க மாமியார் சொன்னல, அவங்க வந்து அப்படிதான் அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படி இருக்கு அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அப்ப நான் இப்படி ஒரு நாள் விஷயத்த சொல்லவும் அவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணிட்டு இவ்வளோ டேப்லெட் சாப்பிடுவாங்க, கழுத்து வலி முதுகு வலி இவ்வளோ டேப்லெட் சாப்பிட்டு தான் அவங்க அவங்க நீட்டா இருப்பாங்க, டீ குடிப்பாங்க, டைம் டைம் எல்லாம் இருக்கணும்.
ம். ஆ. ஆ.
நானும் அப்படி வச்சுக்க பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ ஒரு நாள் சும்மா அப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கேன்னு சொன்னேன், இந்த மன்றம் யாருக்காகத்தான் வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டேன் நான்.
ம். ம்.
யாருக்காக வச்சிருக்கோம்?
ம்.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே இந்த மன்றம் வச்சிருக்கோம். இந்த மன்றத்துல இந்த வாரியில பிடிச்சி தூத்து நீங்க ஒரு விளக்கு போட்டீங்கன்னா உங்க குடும்பம் எப்படி இருக்கும்? ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க?
ம்.
இந்த டிவியில சீரியல் அது இதுன்னு எதுக்கு பார்க்கணும், இதுல என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
அப்போ அவங்களுக்கு எனக்கும் ஒரு சவால், நீங்க வந்து தூத்து டெய்லி சாயந்தரம் விளக்கு போட்டுட்டீங்கன்னு சொன்னா இந்த டேப்லெட் நீங்க சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
நான் சவால் விட்டுட்டேன்.
ம். ம்.
அவங்க சரி நீ சொன்ன மாதிரி நான் சொல்லுவேன், ஆனா நல்லா ஒத்து போவாங்க.
ம். ம்.
சரிம்மா நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சுட்டு அவங்க டெய்லி மன்றம் தூத்து தூத்து விளக்கு போட்டுட்டே இருந்தாங்க.
ம்.
சக்தி அந்த கழுத்து வலியும் காணும், அந்த நெஞ்சு வலியும் காணும், எல்லாம் காணாம போயிட்டு, அந்த மாத்திரையும் காணாம போயிட்டு, இன்ன வரைக்கும் யாருக்கும் தொடர்பு கரெக்டா அஞ்சரைனா நாங்க வரமோ இல்லையோ அவங்க வந்து
அவங்க பண்ணிருவாங்க. <laughs>
அவங்க கும்பிடாம தான் இருந்தாங்க. இப்போ அம்மா விட்டா எனக்கு வழியே இல்லை.
யாரும் இல்ல. ம்.
ஃபுல் செவ்வாடையில தான், எனி டைம் செவ்வாடையில தான் இருப்பாங்க.
ம்.
மன்றத்துல என்னென்ன தொண்டு கிண்டு கிண்டு எதெல்லாம் செய்ய வைக்க அப்படியே அவங்களும் எங்களோட ஒத்து போய்க்கிட்டாங்க. அப்படி அம்மா உருவாக்கி விட்டுட்டு நானும் அப்படி கொண்டு போயிட்டேன்.
கரெக்ட். ம்.
பேசி பேசி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி அப்படியே கொண்டு போயிட்டேன்.
ஆமா.
அவங்க வந்து mumbai ஸ்டைல்லே இருப்பாங்க.
ஆ.
அதனால அவங்களையும் அப்படியே அம்மா கிட்டேயே வந்தோடனே இப்போ அவங்களுக்கும் புரிஞ்சிட்டு இது எவ்வளோ பெரிய ஒரு தெய்வம் நம்ம வீட்டை வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்போ இப்போ என்னை ஒரு வேலை செய்யறது கூட அவங்க யோசிக்கிறாங்க. உங்க பிள்ளை வீணாயிருவாளோ, இது பண்ணிடுவாளோ, தண்ணியை குடி, ஜூஸை குடி, அதை குடி, நல்ல ஒரு கவனிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வேணும்னு தோணுது, நம்ம குடும்பத்துக்கு வேணும்னு தோணுது அவங்களுக்கு.
ஆ, ஆ. கரெக்ட். ஆ.
அந்த மாதிரி அம்மா உருவாக்கி விட்டுட்டு.
அது மாத்தி விட்டுரும். அம்மா மாத்தி விட்டுருவாங்க. நம்ம பொறுமையா இருக்கணும். அது ஒண்ணே ஒண்ணுதான்.
ம்.
<laughs> ஆ.
நான் பேசவே மாட்டேன் சக்தி, உண்மையா பேச மாட்டேன்.
<laughs>
அப்படியே பொறுமையா இருந்துருவேன் நான். அப்படியே எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அம்மா வந்து சொன்னதெல்லாம் யோசிப்பேன் நான்.
ம்.
அம்மா எதுக்காக, அம்மாவே எத்தனை பேர் திட்டும்போது கூட அம்மா அப்படியே இருந்திருக்கும் பாருங்க, அப்படியே இருக்கும். அப்போ அதெல்லாம் யோசிச்சா நம்மலாம் என்ன, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது சக்தி.
நம்மளும் ம், ம்.
இந்த வாழ்க்கையும் ஒண்ணும் இல்லை, இந்த உலகமும் ஒண்ணும் கிடையாது. ஒரு நொடி பொழுதுதான் எல்லாமே.
ஒரு ஒத்தையால இருந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அருள் வாக்கு சொல்லி சொல்லி கிணத்துல மறுபடியும் குளிச்சு மறுபடியும் வந்து வந்து பாமர மக்களுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லி
உம் யாரால செய்ய முடியும்? ஒன்னே ஒன்னே ஒண்ணு சொல்லிப்பேன் சக்தி, அம்மா தன்னுடைய வேர்வைய ரத்தமா சிந்தி வளர்த்த இயக்கம்.
ம்.
அப்ப அதுல ஒரு இடரை நம்ம கொண்டு வரணும்னா அது எவ்வளவு பெரிய தப்பு. அதை நினைச்சு கூட நம்ம பார்க்க கூடாது.
ம்.
அவங்க வேர்வையா கொட்டி அந்த ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் அதுதான். அந்த இயக்கம் வந்து அப்படியே இருக்கும், அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும். அதுதான் நான் சொல்லுவேன். நான் எல்லா மக்கள்கிட்டையும் கூட அதை கூட சொல்லுவேன், ஈஸியா எடை போடாதீங்க. ஒரு குடும்பத்தை நடத்த முடியுதா நம்மளால?
ம்.
ம்
அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மா பாத்துட்டாங்க. அம்மாவுக்கு அப்புறம் நம்ம எப்படி இன்னும் நம்ம நூறு மடங்கு பெருசா பண்ணி பா பாக்கணும்.
ம் பார்க்கணும்.
அதை ப- அதை வந்து ம- எல்லாரும் மனசுல ஏத்துக்கிட்டாங்கன்னா அது அந்த இயக்கம் வந்து நல்லா வளரும்.
ம் அம்மா உடனே இன்னொன்னு சொன்னாங்க, ஒரு சித்ரா பௌர்ணமியில வந்து கருவறைக்கு கருவறையில இருந்து நம்ம அம்மா பாதபூஜைக்கு போற ரூம் ரூம் போற வழியில ஒரு சூளத்துல ஒரு கால் பதிஞ்சிருந்தது, அவருடைய பாதம் பதிஞ்சிருந்தது.
ம். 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 ம்.
அது கலர் எல்லாம் போட்டு முடிச்ச பிறகு பதிஞ்சிருந்தது. அப்போ ராஜேந்திரங்கள்லாம் போய் அம்மாட்ட சொன்னாங்க. அப்ப அம்மா சொன்னாங்க, இதே மத்தவங்களா இருந்தா கொண்டாடி இருப்பாங்கடா, நீங்க என்னடா செய்தீங்க அப்படின்னு கேட்டுச்சு அம்மா.
ம். ம். ம்.
அந்த சூளத்துல பாருங்க. அதே மாதிரி நம்ம அம்மாவை நம்ம கொண்டாடணும், அதுதான் ரொம்ப முக்கியம் இனிமேல்.
ஆ, அதான், அதான். இனிமேலு விடக்கூடாது அம்மா வந்து.
ஆமா, அவளுக்கு வந்து அவளை வந்து வெளியில கொண்டு வரணும், நம்ம கொண்டாடணும். அவங்க என்னென்ன செய்தாங்க, ஒவ்வொரு பெண்ணும் துணிச்சலா வந்து சொல்லணும், எதுக்கு பயப்படணும்?
அது அதனாலதான் இந்த மாதிரி பாட்காஸ்ட் இப்ப நம்ம இன்டர்வியூ எல்லாம் பண்றதுன்னா இதெல்லாம் வரலாறு படிக்க போகுது.
உம்
இது வந்து இத வந்து எத்தனை வருஷம் கழிச்சு எத்தனை பேர் பார்ப்பாங்க இத.
உம்
இத்தனை பேச்சு இந்த இந்த நீங்க இவ்வளவு சொன்னதை வந்து இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சதுனால நீ வர்ற ஜென்மம் வர்ற சந்ததிகள் நூறு வருஷம் கழிச்சும் கூட ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி பார்க்கத்தான் செய்வாங்க.
ஆமா. உம் உம்
இது இத்தனை நம்ம பேசியிருக்கிறது, இத்தனை இத்தனை அருள் அற்புதங்கள்.
ஆமா ஆமா. அதனாலதான் சக்தி நான் தைரியமா சொல்லுவேன்.
Correct correct correct.
உம் தைரியமா சொல்லுவேன். என்னன்னா நான் வளர்ந்தது எப்படின்னா, நாலு ஜென்ஸ் இருந்தா கூட அங்க உட்கார்றது கிடையாது,
வெளியவே பேசவும் மாட்டோம், வரவும் மாட்டோம், சைடே வர மாட்டோம், வெளியே விட மாட்டாங்க, அங்க போக விட மாட்டாங்க.
வெளியில வரவும் மாட்டோம், நான் விட மாட்டாங்க. உம் அதனால நீ எனக்கு இவ்வளோ தைரியம் கொடுத்தது அம்மா தான்.
ஆ.
அதனால அவளுடைய பெருமையை என்னைக்கும் சொல்ல நான் தயங்க மாட்டேன்.
ம்.
சிவாசக்தி கூட கேட்டாங்க, இன்னைக்கு பண்ணிடலாமா, பண்ணிடலாம், நான் ஓகே நான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
நான். எனக்கு அவங்களும் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி அம்மாவை பத்தி நல்லா பேசுவ என்னோட.
அது சொல்லிட்டே இருப்பாரு.
அப்புறம்
அது நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து குளோபல்ல இருக்கேன். பிச்சம்மா சக்தி ஃபர்ஸ்ட் ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அப்பவே சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் நடந்துச்சு. அப்புறம் இப்பதான் எனக்கு வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு இது.
உம் சொன்னாங்க, மகாலட்சுமின்னு ஒரு சக்தி தான் உங்களுக்கு எடுப்பாங்கன்னு சொன்னாங்க, இன்டர்வியூ எடுப்பாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் சொன்னேன், நான் பண்ணுவேன், நான் பண்ணுவேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதான். ஆஹ் இன்னும் இன்னும் இன்னொரு பாட்காஸ்ட் கண்டிப்பா வரும் உங்க கூட.
அது கண்டிப்பா வருவோம் வரும்.
உங்க குடும்பத்தோட நீங்க உட்கார்ந்து ஒரு இன்டர்வியூ கொடுங்க.
ஆஹ் கண்டிப்பா கொடுப்போம்.
அதுவும்
என் பொண்ணு ஐஏஎஸ் ஆன உடனே ஓகே கண்டிப்பா கொடுப்போம்.
பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுங்க.
உம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
OmSakthi நன்றி. Bangaru அம்மாக்கு நன்றி எனக்கு சொல்ல வச்சதுக்கு.
ஓ திருவடி சரணம், திருவடி சரணம்.
நன்றி நன்றி.
நன்றி சார்.
அம்மாவை நினை மனமே, Melmaruvathur அம்மாவை நினை மனமே.
Please like, share, and subscribe to the Bangaru Amma Global YouTube channel for more inspiring and uplifting videos like this one.